ஸோ கைஸ், வாங்க இந்த வீடியோவில் நம்ம வாவல் மீனை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்ப்போம். முதல்ல வாவல் மீனோட வால் பகுதியில் தனியாக செதில் மாதிரி இருக்கிறத க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட உடல் பகுதி மொத்தமும் செதில் இருக்கும். அதை வீடியோவில் காட்டுற மாதிரி அழகாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் வாலையும் ஃபின்ஸையும் ஒரு கத்திரி யூஸ் பண்ணி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மீனை எல்லா ஊர்லேயும் வவ்வா மீனுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வாவல் மீனுன்னு சொல்லுவோம். இது வாவல்லையே கருப்பு வாவல் மீன். ஸோ இந்த மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, பொரிச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுற அளவுக்கு அந்த மீனோட தலையும் உடலையும் ரெண்டாக கட் பண்ணிட்டு தலையும் குடலையும் சேர்த்து கழட்டி எடுத்துக்கோங்க. இந்த மீனை பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம கட் பண்ணலாம். ஸோ இது சின்ன மீனாக இருக்கிறதுனால நாங்கள் ஒரு 4 துண்டாக உடம்ப கட் பண்ணுறோம். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் முள் வரைக்கும் பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம கடிச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக அதோட செவிலையும் குடலையும் அழகாக பிரித்து எடுத்து கட் பண்ணி தனியாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா போதும். நம்ம இந்த மீனை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். 1 கிலோ வாவல் மீன், கருப்பு வாவல் மீன் உங்கள் ஊரில் வாங்கணுன்னா, அதுவும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கணுன்னா எவ்வளோ ஆகும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.